வாங்க, இன்னைக்கு நாம குவாண்டம் கம்ப்யூட்டிங்கிற ஒரு ஆச்சரியமான உலகத்துக்குள்ள போக போறோம். பார்க்கறதுக்கு ரொம்ப குழப்பமா தெரிஞ்சாலும் அதுக்குள்ள ஒரு ரகசிய மொழி இருக்கு. அதுதான் கணிதம். இன்னைக்கு அந்த ரகசிய மொழியை உடைச்சு குவாண்டம் உலகத்தோட விசித்திரமான விதிகளை லீனியர் அல்ஜீப்ரா எவ்வளவு அழகா விவரிக்குதுன்னு நம்ம பார்க்க போறோம். சரி, வாங்க உள்ள போலாம். முதல்ல அடிப்படையில இருந்து ஆரம்பிக்கலாம். நம்ம சாதாரண கம்ப்யூட்டர்ஸ் பயன்படுத்துறது பிட்ஸ். அது ஒரு லைட் சுவிட்ச் மாதிரி தான். ஒன்னு ஆன் இல்ல ஆஃப், அதாவது ஜீரோ அல்லது ஒன். ரொம்ப நேரடியானது. ஆனா குவாண்டம் கம்ப்யூட்டிங்ல நாம கியூபிட்ஸ் பயன்படுத்துறோம். இத ஒரு சுத்துற காயின் மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. அது கீழே விழுந்து நிக்கிற வரைக்கும் அது தலையாவும் இருக்கு, பூவாவும் இருக்கு. அதாவது ஜீரோவாவும் இருக்கு, ஒன்னாவும் இருக்கு, ஒரே நேரத்துல. இதுதான் குவாண்டம் உலகத்தை ரொம்ப சக்தி வாய்ந்ததாவும் அதே சமயம் ரொம்ப விசித்திரமானதாவும் ஆக்குது. அப்போ இங்கதான் ஒரு முக்கியமான கேள்வி வருது. ஒரே நேரத்துல பூஜ்ஜியமாகவும் ஒன்றாகவும் இருக்கிற ஒரு விஷயத்த கணக்கு மூலமா எப்படிங்க விவரிக்க முடியும்? பதில், நாம வழக்கமா பயன்படுத்துற கணக்கு இதுக்கு சரிப்பட்டு வராது. இதுக்கு நமக்கு ஒரு ஸ்பெஷல் வகையான கணக்கு தேவை. அதுதான் லீனியர் ஆல்ஜிப்ரா. இந்த புது மொழியில நாம ஒரு கியூபிட்ட வெறும் ஜீரோவாகவோ ஒன்னாகவோ பார்க்கறதில்ல. அத ஒரு வெக்டரா பார்க்கறோம். ஒரு வெக்டர்னா என்ன? அது ஒரு அம்பு மாதிரி. அதுக்கு ஒரு நீளமும் இருக்கும், அது ஒரு குறிப்பிட்ட திசையையும் காட்டும். இந்த ஒரே ஒரு ஐடியா தான் குவாண்டம் கம்ப்யூட்டிங்கோட எல்லா கதவுகளையும் நமக்கு திறந்து வைக்குது. இதோ, இதுதான் ஒரு கியூபிட்டோட ஆன்மானே சொல்லலாம். இந்த சமன்பாடு என்ன சொல்லுதுன்னா, ஒரு கியூபிட்டோட நிலை, அதாவது இந்த சை, பூஜ்ஜியம் மற்றும் ஒன்றுங்கிற ரெண்டு அடிப்படை நிலைகளோட ஒரு கலவைதான்னு சொல்லுது. இதுல ஆல்ஃபா பீட்டான்னு இருக்கு இல்லையா, அது ஒவ்வொரு நிலைக்கும் எவ்வளவு முக்கியத்துவம் இருக்குன்னு சொல்லுது. இதுக்கு பேர் தான் சூப்பர் பொசிஷன். போன ஸ்லைட்ல பார்த்த அந்த சமன்பாட்டை நம்ம நேரடியா இப்படி ஒரு டூ டி வெக்டரா எழுதலாம். இப்போ நம்ம கியூபிட்டுக்கு ஒரு கற்பனையான வெளியில ஒரு அட்ரஸ் கிடைச்ச மாதிரி, இந்த ஆல்ஃபா பீட்டா தான் அந்த வெக்டர் எந்த திசையில இருக்குங்கிற கோஆர்டினேட்ஸ். இது வெறும் தியரி இல்ல, இது ஒரு கியூபிட்டோட நிலையை காட்டுற ஒரு துல்லியமான கணித வரைபடம். ஆனா இங்க ஒரு முக்கியமான விதி இருக்கு. நாம ஒரு கியூபிட்டை அளக்கும்போது அது கண்டிப்பா ஒன்னு ஜீரோவா இருக்கணும், இல்லனா ஒன்னா இருக்கணும். ஆல்ஃபா ஸ்கொயர்ங்கிறது ஜீரோவா பார்க்கறதுக்கான வாய்ப்பு, பீட்டா ஸ்கொயர்ங்கிறது ஒன்ன பார்க்கறதுக்கான வாய்ப்பு. அப்போ ரெண்டுத்தோட மொத்த வாய்ப்பும் எப்பவும் நூறு சதவீதம், அதாவது ஒன்னா தான் இருக்கணும். லீனியர் ஆல்ஜிப்ரால இதுக்கு என்ன அர்த்தம்னா, நம்ம கியூபிட் வெக்டரோட நீளம் எப்பவும் ஒன்னா தான் இருக்கணும். சரி, ஒரு கியூபிட்டோட நிலையை எப்படி விவரிக்கிறதுன்னு இப்ப நமக்கு தெரியும். ஆனா அதை வச்சு எப்படி கணக்கு போடுறது? இங்கதான் ஒரு பெரிய வித்தியாசம் வருது. நம்ம போன்லயும் கம்ப்யூட்டர்லயும் பிட்ஸ் ஆன் ஆஃப் பண்றோம். ஆனா குவாண்டம் கம்ப்யூட்டர்ஸ்ல நாம அந்த நிலை வெக்டர்களை அப்படியே சுழற்றுகிறோம், ரொட்டேட் பண்றோம். இது ஒரு ஜாமெட்ரி மாதிரி.
ஒரு வெக்டரை எப்படி சுழற்றுவது? அதுக்கு தான் நாம மேட்ரிசஸ், அதாவது அணிகளை பயன்படுத்துறோம். குவாண்டம் கம்ப்யூட்டிங்ல இந்த அணிகளுக்கு பேர் தான் குவாண்டம் கேட்ஸ். ஒரு கியூபிட் மேல ஒரு கேட்டை பயன்படுத்துறதுன்னா, சிம்பிளா சொல்லணும்னா ஒரு வெக்டரை ஒரு மேட்ரிக்ஸால பெருக்கிறது தான். இப்படிதான் கணக்கு போடுற வேலைய ஒரு நேர்த்தியான கணித செயல்பாடா மாத்துறாங்க.
வாங்க, ஒரு சூப்பரான உதாரணம் பார்க்கலாம். இதுதான் ரொம்ப ஃபேமஸான ஹேடமார்ட் கேட். நாம ஜீரோன்ற உறுதியான நிலையில ஆரம்பிக்கிறோம். அது மேல அந்த ஹேடமார்ட் கேட் அப்ளை பண்ணதும் பேங், அது அந்த வெக்டர் அப்படியே சுத்தி சரிபாதி ஜீரோ சரிபாதி ஒன் இருக்கிற ஒரு நிலைக்கு கொண்டு வந்துரும். இதுதான் உண்மையான குவாண்டம் காயின் ஃபிளிப். ஒரு உறுதியான இன்புட்டை வச்சு ஒரு நிகழ்தகவு அவுட்புட்டை நம்ம உருவாக்கிட்டோம்.
ஒரு கியூபிட்டே இவ்ளோ சுவாரஸ்யமா இருக்கு. ஆனா குவாண்டம் கம்ப்யூட்டிங்கோட உண்மையான பவர், அதோட அசல் மேஜிக் பல கியூபிட்களை ஒன்னா சேர்க்கும் போது தான் ஆரம்பிக்குது. அது எப்படி நடக்குதுன்னு பார்க்கலாம். கியூபிட்களை ஒன்னா சேர்க்க நாம பயன்படுத்துற கணித டூல் தான் டென்சர் ப்ராடக்ட். இங்க தான் விஷயம் தலை சுத்த வைக்கும். நீங்க ரெண்டு டூ டி வெக்டரை ஒன்னா சேர்த்தா உங்களுக்கு ஒரு ஃபோர் டி வெக்டர் கிடைக்கும். அதாவது என் கியூபிட்ஸ் இருந்தா உங்களுக்கு டூ பவர் என் டைமென்ஷன்ஸ் கொண்ட ஒரு வெளி கிடைக்கும். இந்த அசுர வளர்ச்சி தான் குவாண்டம் கம்ப்யூட்டிங்கோட திறவுகோல். இதை இப்படி பாருங்க, ஒரு கியூபிட் ரெண்டு நிலைகளை குறிக்க முடியும்.
ஆனா நாம ரெண்டு கியூபிட்ஸ ஒன்னா சேர்க்கும்போது நமக்கு நாலு தனித்தனி நிலைகள் கிடைக்குது.
மூணாவதா ஒன்னு சேர்க்கும்போது அது எட்டு நிலைகள் ஆகுது. பாத்தீங்களா அந்த வளர்ச்சிய? ஒவ்வொரு கியூபிட் சேர்க்கும் போதும் கணினி சக்தி இரட்டிப்பாகுது.
இதுதான் இதுதான் முக்கியமான பாயிண்ட். ஏன் குவாண்டம் கம்ப்யூட்டர்ஸால நம்ம சாதாரண கம்ப்யூட்டர்ஸ் கனவுல கூட நினைக்க முடியாத கணக்குகளை போட முடியும்னா, அதுக்கு காரணம் இந்த அதிவேக வளர்ச்சி தான். வெறும் முன்னூறு கியூபிட்ஸ் இருந்தா போதும், இந்த பிரபஞ்சத்துல இருக்கிற அணுக்களோட எண்ணிக்கையை விட அதிகமான நிலைகளை ஒரே நேரத்துல அதால கையாள முடியும். யோசிச்சு பாருங்க.
ஆனா கதை இதோட முடியல. இந்த கணித மொழி குவாண்டம் மெக்கானிக்ஸோட ரொம்பவே ஆழமான, ரொம்பவே விசித்திரமான ஒரு ரகசியத்தையும் நமக்கு காட்டுது.
இந்த சமன்பாட்டை பாருங்க. இதுக்கு பேரு பெல் ஸ்டேட். இது ரெண்டு கியூபிட்ஸோட ஒரு ஸ்பெஷலான சூப்பர் பொசிஷன். பார்க்க சிம்பிளா இருந்தாலும் இதுக்குள்ள ஒரு பெரிய ரகசியம் ஒளிஞ்சிருக்கு.
இப்போ கேள்வி இதுதான், இப்படி ஒன்னா சேர்ந்திருக்கிற இந்த நிலைய நாம மறுபடியும் மொத கியூபிட் தனியா, ரெண்டாவது கியூபிட் தனியான்னு பிரிக்க முடியுமா?
பதில் ஒரு பெரிய முடியாது. கணக்குப்படி இந்த வெக்டரை ரெண்டு தனித்தனி கியூபிட் வெக்டரோட பெருக்கலா எழுதவே முடியாது. அவை நிரந்தரமா ஒன்னா பிணைஞ்சிடுச்சு.
இதுக்கு பேர் தான் என்டாங்கிள்மெண்ட். ஐன்ஸ்டீனை இத தொலைவில் நடக்கும் ஒரு அமானுஷ்யமான செயல்னு சொன்னாரு. ரெண்டு கியூபிட்ஸும் ஒரே சிஸ்டமா மாறிடும். நீங்க ஒன்னு அளந்தா இன்னொன்னு என்ன நிலையில இருக்குன்னு உடனே தெரிஞ்சிரும். அதுங்க ரெண்டும் பிரபஞ்சத்தோட ரெண்டு முனையில இருந்தாலும் சரி. இது ஏதோ மேஜிக் இல்ல, இது டென்சர் ப்ராடக்டோட நேரடி கணித விளைவு.
அப்போ குவாண்டம் கம்ப்யூட்டிங்கோட அந்த ரகசிய மொழியை நாம இப்ப புரிஞ்சுக்கிட்டோம். சூப்பர் பொசிஷன்னா வெக்டர்ஸ், குவாண்டம் கேட்ஸ்னா மேட்ரிக்ஸஸ், கியூபிட்ஸை ஒன்னா சேர்க்கறது டென்சர் ப்ராடக்ட்ஸ், அந்த அமானுஷ்யமான செயல்னு சொல்ற என்டாங்கிள்மெண்ட் அது பிரிக்க முடியாத வெக்டர்ஸ். எவ்வளவு அழகா, எவ்வளவு நேர்த்தியா இருக்கு பாருங்க.
முடிக்கும்போது உங்களை ஒரு கேள்வியோட விட்டுட்டு போறேன். குவாண்டம் உலகத்தோட இவ்வளவு விசித்திரமான, நம்ம பொது அறிவுக்கே புரியாத விஷயங்களை இவ்வளவு அழகான ஒரு கணித மொழியால விளக்க முடியுதுன்னா, இன்னும் என்னென்ன பிரபஞ்ச ரகசியங்கள் அதை புரிஞ்சுக்கிறதுக்கான சரியான மொழிக்காக காத்துக்கிட்டு இருக்கு? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.